ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு வேம்புலி அம்மன் திருக்கோயில தரிசனத்துக்காக வந்திருக்கோம். ஏற்கனவே நாம எங்க வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கும் பால் குட விசேஷத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம தரிசனம் பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. வைகாசி விசாகம் அன்றைக்கு இந்த கோயிலில் நடைபெற்ற வைகாசி விசாகம் பால்குடம் அதை பற்றி இன்னும் நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து கோயிலில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய கோயில் சார்பாக ஆலய குருக்கள் வணக்கம் சார் நம்மளோடு இணைந்திருக்கிறாங்க. ஐயாவை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏற்கனவே செல்வ விநாயகர் திருக்கோயிலில் நிறைய ஹோமங்கள், நிறைய விசேஷங்கள் பற்றி ஐயா அவர்களுடைய சொற்பொழிவுகள் நம்ம கேட்டிருக்கோம். அதை தொடர்ந்து ஒரு சில வார்த்தைகள் கோயில் பற்றி நீங்கள் சொல்லுங்க.
அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயமானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சாந்த சுரூபிணி ஸ்ரீ வேம்புலி அம்மன் நமது ஆலயத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அம்மனுடைய திருவருளாலே நமது ஆலயத்தில் நிறைய சத்காரியங்கள்லாம் நடக்குது. குறிப்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை ஆறு முப்பது மணி அளவில் கணபதி ஹோமமானது தொடர்ந்து நடக்குது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நடக்கும். அதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு முப்பது மணிக்கு மகாலட்சுமி நாமங்கள் சொல்லி அஷ்டலட்சுமியை வணங்கும் விதமாக வீட்டில் நல்ல அருட்செல்வங்களும் பொருட்செல்வங்களும் தங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து குங்கும அர்ச்சனை பூஜையானது சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. தாய்மார்கள் கலந்து கொள்ள விரும்பும் தாய்மார்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கலாம். நம்ம ஆலயம் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய முக்கியமான நோக்கம் வந்து பக்தர்களுடைய சத்சங்கம் தான் எல்லாருடைய நோக்கம். அதனால் நாங்கள் ஆலய நிர்வாகம் பக்தர்கள் எல்லாரும் இணைஞ்சு சில நல்ல விஷயங்களை ஒரு சத்சங்கமாக செஞ்சுட்டு வரோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஆலயத்தில் ஐந்து வயது முதல் பதிமூன்று வயது வரை இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நம்ம பரதநாட்டியம் நம்ம ஆலயம் மூலிமா பயிற்சி சொல்லித்தரோம். காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரைக்கும் இந்த வகுப்புகள் நடைபெறும். இது இவங்க எல்லாமே கிரேட் எக்ஸாமுக்கு தான் நம்ம தயார்படுத்துகிறோம். அதே போல் மிருதங்க பயிற்சி அதுவும் நம்ம சொல்லித்தரோம். ஐந்து வயது முதல் பதிமூன்று வய அது மிருதங்கம் வந்து ஒரு எட்டு வயசு ஆகணும், ஏன்னா கையெல்லாம் வரணுன்றதுனால ஒரு மூணாம் கிளாஸ்லேருந்து கற்க துவங்கலாம். அதுலேருந்து ஒரு பதிமூணு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய சிறார்கள் இதில் கலந்து படிக்கலாம். அதே போல் இல்லத்தரசிகள் தாய்மார்களுக்கு வந்து நம்ம பக்தி இசை வீட்டில் எளிமையாக பாடக்கூடிய பக்தி பாடல்கள், நவராத்திரி, வீட்டில் ஏதாவது விசேஷ நாட்கள், ஆலயங்களில் சிவராத்திரி, இந்த மாதிரி பூஜைகள் நடக்கச்சு பாடக்கூடிய எளிய தமிழ் பக்தி பாடல்கள் சொல்லித்தரோம். இதுவும் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இது இல்லாமல் வீணை வகுப்பு நமது ஆலயத்தில் நடக்கிறது. நம்ம ஆலயத்தில் ஒரு ரெண்டு வீணை வச்சுருக்கோம். வீணை இல்லைன்னு நம்ம சிரமப்பட வேண்டாம். இப்போதைக்கு தொடக்க நிலையில் இருக்கிறவங்க நம்ம எல்லாரும், அதனால் வந்து ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீணையை வச்சு நம்ம ஆலயத்திலேயே பயிற்சி எடுத்துக்கலாம். வீணை வகுப்பு வாரம் ஒரு நாள் ஒரு மணி நேரம் நடைபெறும். இந்த வீணை, பாட்டு, மிருதங்கம் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ராஜா அண்ணாமலை மன்றம் தமிழிசை கல்லூரியை சார்ந்த அவங்களுடைய கைடன்ஸோட ஆசிரியர்கள் வந்து இங்கே நமக்கு வந்து பாடங்கள்லாம் சொல்லித்தராங்க. ராஜா அண்ணாமலை மன்றம் தமிழிசை சங்கத்தினுடைய கிரேட் எக்ஸாமுக்கு தான் நம்ம இவங்க எல்லாரையும் அனுப்புகிறோம். இது இல்லாமல் ஆன்லைனில் பக்தி இசை பாடல்களும் நம்ம சொல்லித்தரோம். வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் வயசானவங்களை பார்த்துக்க முடியும் பார்த்துக்கக்கூடியவங்க எங்களால் தொடர்ந்து வர முடியலன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறுலேருந்து ஏழு ஆன்லைன் மூலிமா பக்தி பாடல்கள் சொல்லித்தரோம். சிறார் சிறுமியர்களுக்கு குரல் இசை, சரளி வரிசை, ஜண்ட வரிசை, தாட்டு வரிசை இதெல்லாம் இருக்கிற மாதிரி குரல் இசை வகுப்பும் நம்ம சொல்லித்தரோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே ஒரு பக்த மண்டலி அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த பக்த மண்டலியினுடைய நோக்கம் என்னென்னா, நல்ல பக்தர்கள் சத்சங்கமாக இருக்கும் பொழுது தான் அந்த இடத்துல நிறைய சத்காரியங்கள் நடக்கும். அந்த நோக்கமாக வச்சு நடத்துகிறோம். இதில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இரண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை நமது ஆலயத்தில் நடக்கும். மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை கலாச்சார சுற்றுலா அப்படின்ட்டு இதில் படிக்கக்கூடிய சிறார் சிறுமியர், அவங்களுடைய பேரண்ட்ஸு, பக்தி இசை பயிலும் தாய்மார்கள், வீணை படிக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாரும் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு கலாச்சார சுற்றுலா அப்படின்னு போவோம். நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, நமது பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பக்த மண்டலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் நமது பகுதியில் ஆயிரம் வருடத்திற்கும் பழமையான கோவில்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக தெரி தெரிவிக்கணும் அவங்களுக்கு. அதே போல் கோசாலைகள் என்னென்ன இருக்குது, பாடசாலைகள் என்னென்ன இருக்குது, அதே போல் தெய்வத்தின் திருமேனியை செதுக்கி வடிவமைச்சு தரக்கூடிய ஸ்தபதிகள் அவங்களுடைய நிலையங்கள் இங்கே என்னென்ன இருக்குது, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் குழந்தைகள் போயிட்டு பார்க்கும்போது தான் ஒரு திருமேனியை செய்வதற்கு அவங்க எந்த அளவுக்கு ஒரு பத்தியமாக இருந்து பக்தியோடு அந்த திருமேனியை உருவாக்கி நம்ம வழிபட கொடுக்குறாங்கன்னு தெரியும். இந்த நாள் வரை ஒரு சிலையை பார்த்து நமஸ்காரம் பண்ணாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போன உடனே இறைவனையே பார்த்து வணங்கும் தன்மையானது நமக்கு உருவாகும். நம்மளுடைய நோக்கம் வந்து நல்ல அடியார்கள் உருவாக்குறது தான். ஸோ குழந்தைகள்லாம் வந்து வாரம் ஒரு நாள் ஒரு மணி நேரம் நமது ஆலயத்தில் வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதன் மூலியமாக முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து கோவிலுக்கு வரக்கூடிய பழக்கமானது உருவாகும். அம்மனுடைய ஆலயத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் வந்து தங்கியிருந்து படிக்கக்கூடிய குழந்தைகளை அம்மனே பார்த்துக்குவாங்க. எதிர்காலத்தில் அவங்க எந்த நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படிங்கிறத அம்மனுடைய திருவருளால் கல்வியிலையும் ஞானத்திலையும் கண்டிப்பாக சிறந்து விளங்குவாங்க. இன்றைக்கி இருக்கிற கூடிய சூழலில் குழந்தைகளுக்கு போக வஸ்துக்களும் சரி போக விஷயங்களும் சரி ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, டபிள்யூஎஃப் இந்த மாதிரியான சினிமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பேரண்ட்ஸு நம்ம வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு அனுப்பி வச்சு குழந்தைகளை படிக்க வைக்கிறதன் மூலியமாக அவங்களுக்கு நல்ல பக்தியும் குரு பக்தியும் தெய்வ பக்தியும் நல்ல பணியும் உண்டாகும். இதில் கலந்துக்க விரும்பக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து நம்ம ஆலயத்தை அணுகலாம். ஆலயத்தினுடைய ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும் உங்களுக்கு.
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறோம். வைகாசி விசாகத்துக்கும் கொடுத்துருக்குறோம் ஏற்கனவே.
நமது ஆலயம் வந்து ரயில்வே ஸ்டேஷன், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப் வந்து இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்னு இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் சிவசக்தி கல்யாண மண்டபம்னு இருக்கும். அதுக்கு பக்கத்து சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம சாந்த சுரூபி ஸ்ரீ வேம்புலியம்மன் ஆலயத்துக்கு வந்து சேரலாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. இந்த இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த பக்தர்களுக்கும் இந்த வாய்ப்பை வழங்கிய சகோதரி அவங்களுக்கும் நமது ஆலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார். சார் ஒரு நிமிஷம், உங்களுடைய யூடியூப் சேனல் பேரை கொஞ்சம் சொல்லிடுங்க சார். கோயில் பற்றின எல்லா விசேஷங்களும் உங்கள் யூடியூப்பில் நீங்கள் பண்ணிட்டு வரீங்க இல்லையா? எல்லாருக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கோயில் பற்றின கணபதி ஹோமம் அதுலேருந்து எல்லா விசேஷங்களும் தொடர்ந்து சாரோட யூடியூப் சேனலில் பதிவிட்டே தான் வந்துட்டுருக்குறாங்க. உங்களுக்கே தெரியும், சில நேரம் வந்து குடும்ப சூழ்நிலைகள், குழந்தை, பெரியவங்க அந்த மாதிரி இருக்கும்பொழுது நேரத்துக்கு வர முடியாமல் போயிடுது. வரக்கூடாதுன்ற எண்ணம் இல்லை, வர முடியாமல் போயிடுது.
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் கூட நீங்கள் சாரோட யூடியூப் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறாங்களா, ஒரு விசேஷங்கள் நடக்குதா, முன்கூட்டியே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும்போது இன்னைக்கு வர முடியலனா கூட என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் அம்மாவை வந்து தரிசனம் பண்ணும்போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் திருப்தியும் மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எல்லாமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து யூடியூப் சேனலில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். எவ்வளோ யூடியூப் சேனல் பண்ணிட்டு வந்துருந்தாலும் கூட ஒரு ஆன்மீகத்துக்காக எல்லாருமே தொடர்ந்து மக்களை நல்வழிப்படுத்தி ஒரு பக்தி மார்க்கத்தில் அழைத்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு முக்கியமான ஒரு காரணம் மட்டும்தான் இந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு அஸ்திவாரம் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம்.
சாரோட யூடியூப் சேனல் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சாரோட யூடியூப் சேனல் பற்றி நிறைய வீடியோஸு நம்ம யூடியூப் சேனலில் நம்ம செல்வ விநாயகர் கோயிலே நம்ம வீடியோ போட்டுகிட்டே தான் வந்துட்டுருக்கோம். எல்லா விநாயகர் சதுர்த்திக்கும் சாரோட வீடியோ இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அவ்வளோ தூரம் நம்மளுடைய சேனல் டெவலப் ஆகிறதுக்கு is also one of the reason behind us for the successful sixth year of the YouTube journey friends. So sir, உங்களுடைய யூடியூப் சேனல் லிங்க்கை வந்து எல்லாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லிடுங்க. என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்கள் லிங்க்கை நான் கொடுக்குறேன் சார்.
நமஸ்காரம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பரதநாட்டியம் கற்றுக்கிறதுக்கு வந்து நாங்கள் பணம்னு பெருசாக வாங்கிறதில்ல. நம்மளுடைய நோக்கம் வந்து நல்ல தலைமுறையை உருவாக்கணும். அதுக்கு நம்ம பெற்றோர்கள் நம்ம எல்லாரும் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அதுக்கு அம்மன் அருள் தான் பிரதானமாக இருக்கணும். அதனால் வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபாய் மாதமானா நம்ம டீச்சர் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாங்கள் ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக இருப்போம். அது என்னென்னா, லீவ் போடக்கூடாது. லீவ் போட்டிங்கன்னா முன்கூட்டி டீச்சருக்கு சொல்லணும். இதெல்லாம் தான் நாங்கள் பிரதானமாக வச்சுருக்கிறோம். நமது ஆலயத்தில் ஒரு சின்ன திட்டமும் வச்சுருக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு யூடியூப் சேனலுடைய லிங்க்கு ஒன்று சொல்கிறேன். அட்டு வேம்புலி அம்மன், இதுதான் வந்து நம்மளுடைய சேனலுடைய இது. நீங்கள் இதை யூடியூப்பில் போட்டிங்கனாலே வரும். இதில் உங்களுக்கு ஆலய தகவல்கள்லாம் வரும். நான் ஒரு ஃபோன் நம்பரு இங்கிலீஷ் தான், அட்டு வேம்புலி.
தமிழில் வருமா எப்படி சார்? வேம்புலி அம்மன் அட்
ஆமாம், நான் உங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பரும் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு லிங்க் எல்லாம் கூட அனுப்பி வைப்போம்.
சார் வணக்கம் sir.
Nine double five one three nine double four double five இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஆலய சம்பந்தமான தகவல்கள் அனுப்பி வைங்கன்னு சொன்னோம்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடிய விசேஷங்களை முன்கூட்டியே தெரியப்படுத்துவோம். அதே போல் வயதானவங்க, முடியாதவங்க ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிறைய உபன்யாசம், பரதநாட்டியம், பக்தி இசை, ஹோமங்கள், அது இல்லாமல் பூஜைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆலயத்துக்கு நேரடியாக வர முடியாத பெரியவங்க யூடியூப் மூலியமாகவும் பார்க்கலாம். ஓம் சக்தி பராசக்தி.
யூடியூப் சேனல் வந்து வேம்புலி அம்மன்
ஆ அட்டு வேம்புலி அம்மன் அது போட்டால் போகிறோம் உங்களுக்கு.
அட் வேம்புலி அம்மன் நீங்கள் போடுங்க. கோயில் வந்து இரும்புலியூர் தாம்பரத்துக்கும் நியூ பெருங்களத்திற்கும் இடையில இரும்புலியூர் அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப் இறங்குனீங்கனாலே உங்களுக்கு வேம்புலி அம்மன் கோயில் பற்றி சின்ன குழந்தை கூட கேட்டால் கூட தெரியும். தாம்பரம்க்கும் தாம்பரம்க்கும் நியூ பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு in between bus stop இரும்புலியூர் அப்படின்னு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா போதும்.
சிவசக்தி கல்யாணம் ஆப்போசிட்.
அங்கே ஆட்டோ ஸ்டாண்டு நிறைய இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இது இல்லாமல் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கோயில் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வாங்க, வந்து விசேஷங்களில் கலந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பாங்க, எங்களுக்கெல்லாம் காமிச்சா மாதிரி.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அம்மன் வந்து சுயம்பு அம்மன். இந்த லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். இந்த தரிசனம் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய பாக்கியம். நமது ஆலயம் வந்து இருக்கிறது வந்து ஆக்சுவலாக வெளியிலேருந்து வரக்கூடியவங்க நிறைய பேர் அவங்க மதுரவாயல், செங்கல்பட்டு, இந்த மாதிரி வெளி இடங்கள்லேருந்து வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த சுயம்பு அம்மன் பற்றி ஒரு அறிமுகம் தெரியலை. இங்கே வந்து சுயம்பரா பார்வதி ஹோமம் வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துகிறோம். அதே போல் குழந்தை பேருக்கான சந்தான பிராப்தி ஹோமம் ஒரு தடவை நடத்துகிறோம். சரஸ்வதி ஹயக்ரீவர் ஹோமம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடத்துகிறோம். கல்வி ஆண்டு துவக்கத்துலேயும் சரி, க பரீட்சை ஆண்டு பரீட்சை எப்பயும் இந்த ஆண்டுக்கான ஹோமம் வந்து வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க போகிறது. அதை பற்றி தகவல்கள் தெரியப்படுத்துவோம். இது இல்லாமல் நவராத்திரி நவராத்திரியும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். சிவராத்திரி அன்னைக்கு மாலை நேரங்களில் பரதநாட்டியமோ இல்லை உபன்யாசமோ பெரிய அளவுக்கு இருக்கும். அக்ஷய திருதியை பூஜை நம்ம ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். வருஷத்துக்கு இரண்டு தடவை விளக்கு திருவிளக்கு பூஜை நடக்கும். இது ச காஞ்சி சங்கர மடத்தினுடைய சமய சேவை பிரிவான இந்து சமய மன்றம் அவங்க வந்து நடத்தி வைக்கிறாங்க. வேத பாரதி அந்த அமைப்பின் சார்பாக நமது ஆலயத்தில் வந்து ஆடி மாதம் அப்போ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நடக்கும். இது இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் வருஷ அபிஷேகம் நடக்கிறச்சு அந்த வருஷ அபிஷேகம் சிறப்பாக நடக்கும். அன்னையிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து மாலை நேரங்களில் பரதநாட்டியம், பக்தி இசை, அப்படி இல்லைன்னா அன்னைக்கு ஹோமம் நடக்கும். இந்த மாதிரி பூஜைகள் ஏதாவது நடக்கும். நாற்பத்தெட்டு நாளும் ஏதாவது விசேஷங்கள் இருக்கும். அதனால் இந்த இடம் வந்து ஓரளவுக்கு வரக்கூடிய மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மனசாந்தியும் கொடுக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அடியார் பெருமக்களினுடைய தொடர் பக்தி தான். எங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த பக்தி வந்து தொடர்ந்து நடக்கணுன்றதான் அம்பாள்கிட்ட நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறோம். அனைவரும் இணைந்து பக்தி செய்வோம், அம்மன் அருள் பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி.
எல்லாருக்குமே தெளிவாக புரிஞ்சிருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நாங்கள் முழுசாக நம்புகிறோம். நிறைய கோயில்களில் விசேஷங்கள் தொடர்ந்து நடைபெற்றே வந்துட்டுருக்கு. அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ வேம்புலியம்மன் திருக்கோயிலில் நாம் இவ்வளவு வீடியோஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு, மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு முக்கிய ஒரு உறுதுணையாக பெரிய நம்மளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருந்தவங்க ஆலய நிர்வாகம், ஆலய குருக்கள், மேலும் அடியார் பெருமக்கள், பக்தர்கள், இந்த ஊர்வாழ் பகுதி மக்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நிறைய பேர் கோயில் எங்கே இருக்குது, எப்படி நாங்கள் வரணும்னு விலாசத்தை தெரியாதவங்க கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா, எந்த ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பரதநாட்டியமோ பெரியவங்களுக்கு வீணையும் எந்த ஒரு கிளாஸாக இருந்தாலும் இங்கே நீங்கள் ஆலய குருக்கள் அவங்களுடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே at Vembuliamman YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெருக. மறுபடியும் ஒரு முறை இந்த கோயில் சுயம்புவா இந்த அம்மன் அவதாரம் பண்ணவங்க சுயம்பு ஸ்ரீ வேம்புலியம்மன் திருக்கோயில், இரும்புலியூர், மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. ஓம் சக்தி பராசக்தி. Thank you.